வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் கொழுக்கட்டை பாயாசம் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம எப்போவுமே வழக்கமாக ஒன்று கையில் ரோல் பண்ணி போடுவோம், இல்லைன்னா நம்ம சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி போடுவோம். ஆனால் இந்த மெத்தடில் நம்ம செய்கிறப்ப நம்ம சேமியா போட்டால் என்ன டேஸ்ட் இருக்குமோ, எப்படி சாஃப்டாக இருக்குமோ அதே மாதிரி இந்த பாயாசம் இருக்கும். அதுக்கு வந்து நான் ஜவ்வரிசி வந்து ஒரு கப்பு எடுத்து சுத்தமாக கழுவிட்டு தண்ணியை கொதிக்க வச்சு ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா அடி பிடிக்காமல் கரண்டி போட்டு கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஜவ்வரிசி வந்து ஒரு முக்கால் பதம் வெந்திருக்கும். இப்போ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ஈர அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு எடுத்து இந்த ஜவ்வரிசியுடைய தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியை ஊற்றி இந்த மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம். இப்படி பிசைகிறப்ப அந்த மாவு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்காது. நம்ம பாயாசத்தில் போடுறப்ப நல்லா நம்ம சேமியா மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக சூடு ஆறின பிறகு கை போட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ இதை வந்து இப்போ அடுத்ததாக வந்து நம்ம ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வந்து 1 லிட்ரு பாலை வந்து ஒரு முக்கால் லிட்ரு ஆகிற மாதிரி நல்லா சுண்டை காய்ச்சி வச்சுருக்கு. இப்போ வேக வச்சு வச்சுருக்கிற ஜவ்வரிசி வந்து இந்த பாலோடு சேர்த்துக்கலாம். நம்ம வழக்கமாக வந்து நம்ம அரிசியில் நம்ம கையில் ரோல் பண்ணி போடுறப்ப அந்த ரோல் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், அதை சாப்பிட்றதுக்கு அது ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாக இருக்கும். மெயின் அதுதான் டேஸ்ட் வந்து எப்போயுமே நம்ம பால் பாயாசத்தோட டேஸ்ட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த மாவு நம்ம பிழிஞ்சி போடுறது வந்து நல்லா சேமியா மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு முறுக்காச்சி எடுத்து நம்ம சின்ன சின்னதாக நெருக்கமாக இருக்கிற முறுக்காச்சி வந்து நம்ம உள்ளே போட்டுக்கிட்டு பிசைஞ்சு வச்சுக்கிற அரிசி மாவை இது உள்ளே போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு பாருங்கள், இதே மாதிரி பிழிஞ்சிடணும். இந்த அளவுக்கு மெலிசாக இருக்கிற அந்த மாவை நம்ம கொதிச்சுக்கிட்டு இருக்கிற பாலில் வந்து போடலாம், அப்படியே போடலாம். அதே மாதிரி இருக்கிற மாவை எல்லாத்தையும் இதிலேயே பிழிஞ்சு விட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டு அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி அதில் இதிலே போட்டுக்கலாம். போட்ட உடனே நம்ம கரண்டி போட்டு கிளறக்கூடாது. அப்படி கிளறினோமா எல்லாம் கரைஞ்சி போயிடும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு அடி பிடிக்காத மாதிரி நல்லா ஒரு 5 நிமிஷம் வேகட்டும்.
இந்த மாவு வெந்துருச்சுனாவே அதனுடைய கலர் சேஞ்சஸ் வந்து நல்லாவே நமக்கு தெரியும். நல்லா ஒரு கிளாஸியாக அந்த மாதிரி வந்த உடனே நம்ம என்ன பண்ணணும்னா கரண்டி போட்டு ஓரமாக கரண்டி போட்டு கிளறிக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. வெந்த பிறகு தான் கரண்டி போட்டு கிளறி விடணும். அதுக்கு முன்னாடி போட்ட உடனே கரண்டி போட்டு கிளறக்கூடாது. இப்படி கிளறினோமா மாவு எல்லாம் கரைஞ்சி பாயாசம் வந்து ஏற்கனவே நம்ம ஜவ்வரிசி போட்டுக்கிறதுனால நல்லா திக்காக தான் ஆகும். மாவு வேகாமல் கிளறினோமா இன்னும் நல்லா திக்காயிரும். அதனால் வந்து நல்லா வெந்த பிறகு தான் கிளறி விடணும். இப்போ வந்து நான் ஒரு 125 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரையோ இல்லை வெல்லமோ நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா நம்ம ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. நம்ம பிழிஞ்சு விட்ட அரிசி மாவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டு நான் நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற தேங்காய், முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் சேர்த்து இதிலே கலந்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு ஓரமாக கரண்டி போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கிறதுனால சும்மா ஒரு சிட்டிகை வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துறப்ப இன்னும் ஸ்வீட்டை வந்து இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். அவ்வளோதான். கொழுக்கட்டை பாயாசம் நம்ம வழக்கமாக செய்கிற அதே சேமியா ஜவ்வரிசி பாயாசத்தோட டேஸ்ட் அப்படியே அப்படியே கிடைக்கும். இதில் ரொம்ப டேஸ்டியான கொழுக்கட்டை பாயாசம் ரெடி. அடுத்தது வந்து மசாலா சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலையை நைட்டு ஊற வச்சு வச்சுருக்கு. குக்கரில் வச்சு 1க்கு 3 அளவுக்கு, 3 இல்லைன்னா 3.5 கப் அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு கடாயை வச்சு எண்ணெய் போட்டு கடுகு போட்டுக்கலாம், பெருங்காயம் போட்டுக்கலாம், உளுந்து போட்டுக்கலாம். நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் இதிலே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் அடுத்தது வந்து பச்சை மிளகாய், புதினா, தேங்காய், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மசாலாவும் இதிலேயே சேர்த்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் இதை அப்படியே கொதிக்க வைக்கலாம். வேணால் நம்ம சுண்டலில் இருக்கிற தண்ணி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதை யூஸ் பண்ணல, வெறும் தண்ணி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த தண்ணி வந்து ஓரளவுக்கு நல்லா சுண்டி வர அளவுக்கு இந்த மசாலா இதுலேயே நல்லா வேகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா வேக வச்சு வச்சுருக்கிற கொண்டக்கடலை வந்து இதிலே சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சுண்டல் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் நல்லா வற்றி வர அளவுக்கு சுண்டலை வந்து நல்லா வந்து அடுப்புலேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ட்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதான், கொண்டக்கடலை மசாலா சுண்டல் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.